அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்றத நீங்க தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்றது நல்ல எக்ஸ்பீரியன்ஸா மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு, சாரி இருபத்தஞ்சுன்றது எப்படி போச்சு, அண்ட் இருபத்தாறுல நியூ கமர்ஸ் வர்றதுக்கு ஏத்த ஒரு மார்க்கெட்டா இருக்குமா? அப்படி அவங்க புதியவர்கள் வர்றதா இருந்தா என்ன பண்ணலாம், அவங்க எந்த மாதிரி ஒரு இதுவோட மைண்ட் செட்டப்போட இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மார்க்கெட்ல வரணும் அப்படின்றதான் பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவும் உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து முடிஞ்சிருச்சு சார்.
ஓகே.
ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு ஓரளவுக்கு அது கெயின் பண்ணியிருக்கோம், எப்படியோ போயிருக்கோம். பட் இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம வந்து புதுசா வரலாம் அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க இல்லையா?
ஓகே. ஆமா.
இந்த வருஷம் நம்ம வந்து மார்க்கெட்ல வரலாம், நம்ம ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கான ஒரு மார்க்கெட் அப்படின்றது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்குமா? அவங்க வர்றதா இருந்தா என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்போட வரணும் சார்?
ஓகே. பங்கு சந்தை அப்படின்றது வந்து வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கிட்டே தான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வாய்ப்புகளை வந்து சரியா பயன்படுத்துறது மூலமா கண்டிப்பா எல்லோரும் வெற்றியாளராக இருக்கலாம். ஸோ குறிப்பா நம்ம சொல்லும்போது பங்கு சந்தைக்குள்ள புதிதாக வருபவர்கள் அப்படின்றது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பங்கு சந்தை அப்படின்றது பணத்தை வளர்ப்பதற்கு ஒரு இன்றியமையாத ஒரு செக்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால கண்டிப்பா எல்லாருமே உள்ள வரணும் அப்படின்றது நம்மளோட நம்மளுடைய ரெக்வஸ்டும் கூட. ஸோ அதே சமயம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அது வந்து ஒருவேளை நம்ம அந்த அதனுடைய ஆரம்ப கட்டம் அப்படின்றதுல இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய நகர்வு அப்படின்றத பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது வருஷம் வருஷம் வந்து ஒரு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்தாலும் சில வருடங்களில் அந்த வளர்ச்சின்றது எதிர்பார்த்த அளவுக்கு அபரிதமா இல்லாம கூட இருக்கலாம். இருந்தாலும் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு சுமார் ஒன்பது சதவீதம் ஒன்பது ஒன்பது சதவீத வளர்ச்சியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். போன வருஷமும் கிட்டத்தட்ட இந்த சதவீத வளர்ச்சியை கொடுத்தது. ஆனா அதுக்கு முந்தின வருஷம் அபரிதமான ஒரு வளர்ச்சியை கொடுத்தது பார்த்தோம். கிட்டத்தட்ட எல்லாமே வந்து நமக்கு ஒரு டபுள் டிஜிட், அது டபுள் டிஜிட் தாண்டி ஒரு பதினெட்டு பத்தொன்பது சதவீத வளர்ச்சி கூட நமக்கு கொடுத்து. பொதுவான லார்ஜ் கேப் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பேசிட்டு இருக்கிறேன். இதை தாண்டி மிட் கேப் ஸ்மால் கேப் நிலைமை வேற. அதே சமயம் அந்த மிட் கேப் ஸ்மால் கேப் கொடுக்கும்போது நிறைய கொடுக்கும். சில சமயம் பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது அதனுடைய நகர்வுன்றது கண்டிப்பா எதிர்பார்த்ததை விட மோசமான நிலைமையில கூட இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்றத நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புறேன். அதாவது வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஸ்மால் கேப்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான வருடமாக இல்லை. ஸ்மால் கேப்ல வந்து ஏறக்குறைய நீங்க எங்க ஆரம்பிச்சதோ அதோட கொஞ்சம் குறைவாக தான் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னேன். வாய்ப்புகள் வந்து இருந்தது, அதாவது லார்ஜ் கேப்ல ஒரு டீசென்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நம்ம பார்த்தோம். ஸோ இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது மிட்ல சோ சோ அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில, ஆனால் ஸ்மால் கேப் வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இப்போ புதியவர்கள் சந்தைக்கு உள்ள வரும்போது அப்படின்றது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்ற பொறுத்து அது அமைஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒருவேளை லார்ஜ் கேப்ல அவங்க முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு டீசென்டான ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். ஒருவேளை அவங்க ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் நெகட்டிவா தான் முடிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டு விதமான காரணிகளை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து உலகளாவிய காரணிகள், ஒன்று இன்னொன்று உள்நாட்டு காரணிகள். உலகளாவிய காரணிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரம் தான் முக்கியமா நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில அது அங்க வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சின்றது ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியின் பாதையில் தான் இது வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது காலாண்டு முடிவு அப்படின்றது சொல்ல ஐ மீன் மிக அதிகமான ஒரு ஜிடிபி வளர்ச்சியை நம்ம நம்பரா பார்க்குறோம். அதன் மீது பல கேள்விகள் இருந்தாலும் கூட நம்பர்ஸ் தான் நம்ம கடைசியில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரம் அப்போ அடுத்தது கியூ த்ரீ அப்படின்றது ஒரு ஃபெஸ்டிவல் வருஷமா முடிஞ்சிருக்கு. ஆட்டோமொபைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் சேல்ஸ் எல்லாம் பண்ணதான் நம்ம பார்த்தோம் அந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல. இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது கியூ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது காலாண்டு கியூ டூவோட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த வருடத்தினுடைய ரெண்டாவது பகுதி ஜிடிபி வளர்ச்சி என்பது முதல் பகுதியை விட கூடுதலாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகவே ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் சந்தையானது ஒரு வலிமையை காட்ட வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அதுல இறக்கங்கள் வரலாமானா வரலாம். எல்லா இறக்கங்களும் வாய்ப்புகளாகவே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட மிக சிறந்த வருடமாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதற்கு அவர்கள் தங்களை தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாய்ப்பு வந்து புதியவர்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்றீங்க.
ஆமா, அதிலும் இவங்க வந்து புதுசா
சார், அதே மாதிரி இப்போ அவங்க வராங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டை நான் வந்து போடலாமா, இல்ல வந்து கொஞ்சமா போடலாமா அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இதுல ரெண்டா பிரிச்சு சொல்லிக்கலாம். ஒரு ஹியூஜ் அமௌண்ட் தாண்டி பண்றது ஒண்ணு, இன்னொன்னு வந்து கொஞ்சமா போறது ஒண்ணு. ஒண்ணு என்கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்கு, இல்ல பணமே இப்ப இன்னும் இல்லை, நான் வரலாமா ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சுன்னு சொல்லும்போது எல்லாத்துக்குமே இதுல வந்து வாய்ப்புகள் இருக்கு. எஸ் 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 தான் சொல்லணும். இப்போ பங்கு சந்தை அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை, மிகப்பெரிய சந்தை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ டெட் அண்ட் ஈக்விட்டியை சேர்த்து பார்க்கும்போது அறுபத்தாறு லட்சம் கோடிக்கு மேல புழங்கக்கூடிய ஒரு சந்தையா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி சந்தை அப்படின்றது எவ்வளோ பணம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு வந்தாலும் கூட அது வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இப்ப இவங்க உள்ள வரவங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, பணத்தை வந்து எப்பவுமே வந்து ஒரு செக்டார், ஐ மீன் அசெட், அப்படி வெவ்வேறு அசெட்ல போடுறதுக்கான ஒரு திட்டத்தை அவங்க எப்பவுமே பிளான் பண்ணணும் அப்படின்றது முதல் கட்டமா நான் சொல்ல விரும்புறேன். ஸோ பொதுவாகவே பணத்தை வந்து அவங்க வளர்ச்சியின் பாதையை நோக்கி திருப்பணும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்ஃபிளேஷனை பீட் பண்ணி வளர்ந்தே ஆகணும். அந்த வகையில அவங்க முதல்ல பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வயதை பொறுத்து அந்த பணத்தினுடைய அலோகேஷனை வந்து அவங்க நம்ம டெட் அண்ட் ஈக்விட்டின்னு கூட பிரிச்சுக்கலாம். கடன் பத்திரங்கள்ல கொஞ்சம் போடணும், அதே மாதிரி நம்ம பங்கு சந்தையில போடணும். வயதை பொறுத்து குறைவான வயது இருப்பவர்கள் அதிகமான அளவு பணத்தை வந்து ஈக்விட்டியில போடலாம். கொஞ்சம் வயது அதிகமாக இருப்பவர்கள் என்ன பண்ணணும், டெட்ல கொஞ்சம் கணிசமான பணத்தை வச்சுக்கிட்டு அதன் பிறகுதான் அவங்க என்ன பண்ணணும், மீதி பணத்தை கொண்டு வந்து நம்மளுடைய ஈக்விட்டி மார்க்கெட்ல போடணும். ஆக அது வந்து நிறைய பணம் வச்சிருந்தா போடலாமா அப்படின்னா கண்டிப்பா போடலாம். ஆனா இந்த மாதிரி அசெட்டை வந்து நம்ம அசெட் கிளாஸை பிளான் பண்ணி திட்டமிட்டு அதன் பிரகாரம் பிரிச்சு போடுறதுன்றது ஒண்ணு வச்சுக்கணும். குறைவான பணம் இருப்பவர்களுக்கான சந்தை இது அப்படின்னு சொல்லும்போது இதுல வந்து நமக்கு குறைவான பணம் அப்படின்றத பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே வந்து டிமேட் ஃபார்மேட்ல இருக்கிறதுனால நம்மளால எத்தனை பங்கு வேணுமோ அந்த பங்கு வாங்கக்கூடிய வசதி இருக்கு. ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்குறது கூட வசதி வந்தாச்சு இப்போ. அந்த மாதிரி நம்ம எவ்வளவு குறைவான தொகை இருந்தாலும் கூட முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எகெயின் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், பொதுவாக அதிக பணம் வைத்திருப்பவர்களுக்கு என்ன நம்ம சொல்றோமோ அசட் கிளாஸ் பிரிச்சு போட்டு போடணும். அதே மாதிரி கொஞ்சமா பணம் வச்சிருக்கவங்களும் அதே மாதிரி மாதிரியை தான் ஃபாலோ பண்ணணும். ஆனா பணத்தினுடைய அளவு மட்டும் தான் குறைவா இருக்கும் அப்படின்றது. ஆனா புதுசா வர குறைவான பணத்தை போடும்போது அவங்க என்ன செய்யணும், பாதுகாப்பை முன்னிறுத்தி வேலை பார்க்கணும். இப்போ பங்கு சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதுகாப்பான முதலீடு, கொஞ்சம் ரிஸ்க்கும் அதிக ரிவார்டு கொடுக்கக்கூடிய முதலீடு, அதிக ரிஸ்க்கும் அதிக ரிவார்டு கொடுக்கக்கூடிய முதலீடு நம்ம மூணா கூட பிரிக்கலாம். அதனால புதுசா வர்றவங்க குறைவான பணத்தை வச்சிருக்கவங்க எல்லாருமே எதை நோக்கி நகரணும், பாதுகாப்பான முதலீடை பத்தி பாதுகாப்பான முதலீடை நோக்கி மட்டுமே நகர வேண்டும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி நான் இது வரைக்கும் ஒண்ணுமே சேவே பண்ணல அப்படின்றவங்களாவது என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாசம் மாசம் கொஞ்சம் பணத்தை என்ன பண்ணணும், சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். அது வந்து எவ்வளவு வேணா இருக்கட்டும், அது வந்து ஒரு மாசம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் ஐநூறு எவ்வளவு சேவ் பண்ண முடியுதோ அதை சேவ் பண்ணி என்ன பண்ண ஆரம்பிக்கணும், இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது இதுல நம்ம ரெண்டு விதமா எடுக்கலாம். ஒன்று, அவங்க நேரடியா மியூச்சுவல் ஃபண்ட் வழியா இன்வெஸ்ட் பண்றது ஒரு வழிமுறை. புதுசா வர்றவங்களாம் மியூச்சுவல் ஃபண்ட் வழியா பண்றது கூட ஒரு நல்ல ஒரு விஷயம். அது அது மாதிரி பண்ண பண்ணவும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் இல்லை நான் நேரடி கண்காணிப்புல பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும், அவங்க வந்து இனிஷியலி உள்ள வரும்போது ரொம்ப பாதுகாப்பான முதலீடு வழிமுறைகள் சொல்லக்கூடிய வகையில பாத்தீங்க அப்படின்னா அவங்க இண்டஸ்ட்ரஸ்ல இன்வெஸ்ட் பண்றதை அவங்க பிரதானமா எடுத்துக்கலாம். குறிப்பா நிஃப்டி ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்போ நிஃப்டி இடிஎஃப் போடுறதுல முதலீடு அவங்க ஆரம்பிக்கலாம். அதனால இப்போதைக்கு பணம் ஒரு பொருட்டு அல்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு. அதிக பணம் இருந்தாலும் சந்தை வாய்ப்பை கொடுக்கிறது, குறைவான பணம் இருந்தாலும் சரி, இல்லை இது வரைக்கும் சேமிக்கல இனிமேல் தான் சேமிக்க போறோன்றவங்களுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மனம் வேணும், அதே சமயம் முறையான திட்டமிடுதல் வேணும்.
Okay sir. Sir இப்போ நம்ம அந்த பேசிக்னு சொல்லி பேசும்பொழுது இப்போ அந்த புதுசா வரவங்களுக்கான ஒரு கிளாஸ் வந்து நம்ம இதுல பேசிக் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பேசிக்ல வந்து ஜாயின் பண்ணவர் அவரு என்ன மாதிரி பங்குச்சந்தையில வரும்பொழுது அவர் ஸ்ட்ரகிள் பண்ணாரு, அதுக்கப்புறம் உங்களோட அந்த பேசிக் கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அவர் வந்து கத்துக்கிட்டாரு அப்படின்றத ஒரு ஃபீட்பேக் வந்து நம்ம சதீஷ் சார் கொடுக்குறாரு. அதை கேட்டுடலாம் சார்.
கண்டிப்பா நானும் ஆவலா இருக்கேன்.
Hello sir.
அ சொல்லுங்க மேடம்.
சார், நீங்க இப்போ நம்ம சேனல் மூலமா அருள்ராஜன் சார் கிட்ட பேசிக் வந்து அட்டன் பண்ணீங்க. ஸோ நீங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வந்ததும் உங்களுக்கு வந்து தெரியலையா?
ஆமாங்க.
பேசிக் வந்து எடுத்திருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்க எப்பத்துல இருந்து ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஷேர் மார்க்கெட்ல ஒன் இயரே இருக்கிறேங்க. பட் அது ப்ரொசீஜர் படி எந்த இடத்துல வாங்கணும், எந்த இடத்துல பை பண்ணணும், எங்க செல் பண்ணணும்னு தெரியாதுங்க.
ஓகே. ம்.
ஸ்டார் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் சரி, இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா பை பண்ணலாம், கேண்டில் ஸ்டிக்ஸ் இந்த இந்த மாதிரி கேண்டில் ஃபார்ம் ஆனா பை பண்ணலாம், இந்த இடத்துக்கு போனா செல்லிங் ஜோன் வரும், இந்த இடத்துக்கு சப்ளை ஜோன் வரும், இந்த இடத்துக்கு செல் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஐடியா கிடைச்சது.
ம். Okay sir. So இப்போ நீங்க வந்து பேசிக்கை முடிச்சுட்டு நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ண போறீங்களா எப்படி சார்?
ஆமாங்க, அடுத்த லெவல் ஜாயின் பண்ண போறேங்க.
ஓகே.
பேசிக் கம்ப்ளீட் பண்ணணுமே இன்ட்ரெஸ்டா இருக்குதுங்க, அதனால அடுத்த லெவலுக்கு ஜாயின் பண்றேங்க.
Okay sir. So இப்போ ஷேர் மார்க்கெட் பத்தி தெரியாம நம்ம வந்து உள்ள வந்துட்டு இப்ப இந்த கோர்ஸ் ஒரு பேசிக் அப்படின்னாலும் அதுல நிறைய விஷயங்களை சார் சொல்லி கொடுப்பாரு. சாரை பத்தி சொல்லவே வேண்டாம். நீங்க இதுல எந்த அளவுக்கு கத்துக்கிட்டீங்க, இது எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் புதுசா வரவங்களுக்குன்றதையும் சொல்லுங்க சார்.
ஸ்டார்டிங் நம்ம ஷேர் மார்க்கெட்ல போறப்ப ஐடியால இருப்போங்க. அது எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பிரைஸ் மேல போகும், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கீழே வரும், இதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது.
ம்.
கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இப்படித்தான் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது இப்படிதான் இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகுறது. ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸ் வர்றப்போ எச் ஆகு, மூணு மாசத்துக்கு ஒருக்கா செபிக்கு அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறப்ப நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அந்த கம்பெனி வளருதா இல்லையான்னு. பிளஸ் கூடவே சார்ட்டிங் பாக்குறப்ப இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல க்ரோ ஆகும் இப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாங்க.
Okay sir. So இப்போ அவருக்கு வந்து என்னன்னா, நான் வந்து என்ட்ரி எப்படி போடுறது, அந்த எக்ஸிட் எப்படி ஆகணும், இப்படி நிறைய விஷயங்களை வந்து நான் கத்துக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ முக்கியமா வந்து நிறைய பேர் வரவங்களுக்கு சும்மா நான் அப்படியே வாங்கினேன் விற்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப ஒரு அவர் சொன்ன விஷயங்கள் முக்கியமான விஷயங்களா சார்?
கண் கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயங்கள்ல தான் அது இருக்கும். ஏன்னா பங்கு சந்தைக்குள்ள புதுசா வர்றவங்க எல்லாருமே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்கிற ஒரு சினாரியோ பார்த்தீங்கன்னா குறைவாக தான் வெற்றி பெறுறாங்க அப்படின்றதான் செய்திகள் வருது. அது இன்னும் கொஞ்சம் ஒரு செய்தி வரும்போது கூட புதுசா வர்றவங்க பிகினர்ஸ் வந்து நைன்டி பர்சன்ட் பணத்தை லூஸ் பண்றாங்க, ஒன்லி டென் பர்சன்ட் தான் ஜெயிக்கிறாங்கன்றது கூட இன்னொரு தகவல் வருது. என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசா வர்றவங்க எல்லாருமே அவங்க வந்து நேரடியா என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த டிப்ஸ் வழியா முதலீட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்றதான் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். அப்ப டிப்ஸ் வழியா அவங்க முதலீடு பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பல சமயங்கள் என்ன ஆகும், அது வந்து அவங்களுக்கு பெரும் கூடிய ஒரு இடத்துல இருக்கும். அதனால அது வந்து இந்த அபிமன்யு சக்கரவியூகத்துல போன மாதிரி தான், உள்ள போறது எப்படின்றத வாங்கிடுறது தெரிஞ்சு போயிடுது. ஆனா எப்ப வெளியில வர்றது, லாபத்துல இருந்தா எப்ப வெளியில வர்றது, அது லாபம் கூட காட்டியிருக்கும், ஆனா லாபத்தோட வெளியே வர முடியல, இல்ல அது நஷ்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு, அதை எப்ப தடுத்து நிறுத்தணும்னு தெரியல, அந்த நஷ்டம் பெருசா இருக்கும். இந்த மாதிரி புதுசா வர்றவங்க எல்லாருமே வந்து ஒரு சரியான, அதாவது முகம் தெரியாத வழிகாட்டுதல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். யாரு நமக்கு சொல்றாங்கன்னே தெரியாது, ஆனா அவங்க சொல்றத சில பேர் கூட நம்ம பணத்தை கொண்டு போய் போட்டுறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பெரும்பான்மையான newcomers to the market அவங்க எல்லாருமே இதனால கொஞ்சம் இழப்பை சந்திக்கிறாங்கன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த சந்தையில வந்து emotional factors plays a major role அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உணர்வுபூர்வமான செயல்பாடுகள் அப்படின்றது சந்தையில இருப்பவர்களுக்கு வந்து சரியான முடிவெடுக்க முடியாம தடுமாற்றத்தை கொடுக்குது அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி தான் அந்த basics of stock market program ரொம்ப எளிய முறையில இவங்க உள்ள வரும்போது எந்த மாதிரியான ஒரு திட்டமிடுதல் இருக்கணும் இல்லையா? ஒரு பங்கு சந்தைக்கு வரணும், வந்த பிறகு அதுல வந்து அதுக்கான என்ன கோலை நம்ம செட் பண்ணி அதுக்கான விதிமுறைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி வகுப்புன்றது முழுக்க முழுக்க சந்தையை கையாள் கையாளுவதற்கான முக்கிய விதிமுறைகள் என்னென்ன அப்படின்றத நான் லிஸ்ட் போட்டு அந்த விதிமுறைகள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமாக எப்படி நம்ம வண்டி ஓட்டுறது கத்துக்கிறதுன்னு ஒண்ணு, டிராபிக் இருக்கிற ரோட்ல எப்படி சிக்னலை ஃபாலோ பண்ணி ஓட்டணும் இல்லையா, ஸோ ஓவர்டேக் பண்ண எப்படி பண்ணணும், அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் இல்லாமல் வண்டி ஓட்ட முடியும். அதனால இது ஏற்கனவே வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குற மாதிரி தான் விதிமுறைகளை அவர்களுக்கு முறையாக கற்றுக் கொடுப்பதான் நம்ம நோக்கம்.
Okay sir. So இந்த கிளாஸ் எப்போ வருது அப்படின்றதும் சொல்லிடுங்க சார்.
ஆமா, இந்த வகுப்பு பொறுத்த வரைக்கும் ஆஹ் நாலாம் தேதி ஆஹ் வர சண்டே அன்னைக்கு வருது. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணிக்கு முடியும். நான்கு மணி நேர பயிற்சி தமிழ்ல நான் தான் எடுக்கிறேன். ஸோ பங்கு சந்தையில ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு மேலாக என்னை பற்றிய சொல்றதுக்காக சொல்றேன், அனுபவம் பெற்று தேசிய பங்கு சந்தையினுடைய பயிற்சியாளராகவும் என்ஐஎஸ்எம் சொல்லக்கூடிய செபியோட எஜுகேஷன் ஆமோட பயிற்சியாளரும் இருந்து பங்கு சந்தையை முறையாக வழிகாட்டக்கூடிய ஒரு செயல்பாடாக இந்த ப்ரோக்ராம் இருக்கும். ஒரு எளிய சிறிய தொகை மூலம் தான் இதை நம்ம ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக நல்ல ஒரு ஆரம்பமாக எல்லோருக்கும் இருக்கும். சந்தையில் ஏற்கனவே வந்தவங்களும் அட்டன் பண்றது கூட நல்ல ஒரு விஷயம். ஏற்கனவே எனக்கு நல்லா தெரியும் சார் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்களை கூட சேர்த்து விட்டுறதுன்றது நல்ல விஷயம்.
Okay sir. So இந்த கிளாஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ இந்த புது வருஷத்துல நான் வந்து ஒரு நல்ல கோலை நோக்கி போறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், நான் வந்து ஒரு புதுசா வந்து ஷேர் மார்க்கெட்ல போக போறேன் அப்படின்னு நிறைய பேர் முடிவு எடுத்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு இதை வந்து இங்க கத்துக்கிட்டு பண்ண சொல்லுங்க. அப்ப காசு வந்து லாஸ் ஆகாம இருக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.